இப்போ கண்களை, கண்கள் நரம்புகளையும் லிவரையும் திடப்படுத்தக்கூடிய முதல் முத்திரையாக பிராண முத்திரைங்கிறத பார்க்க போகிறோம். நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. ரெண்டு கையும் இந்த மாதிரி முட்டியில் வச்சுக்கோங்க. ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. மூச்சு உள்ளெழுக்கும் போது வயிறு வெளியே வந்துடணும். மூச்சு வெளியே விடும்போது அப்டாமன் உள்ளே போய்க்கிடணும். இப்போ பிராண முத்திரை பார்ப்போம். மோதிர விரல், சுண்டு விரல், அதனோட மையத்தில் பெருவிரல் வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். இது பிராண முத்திரை. கை நீங்கள் எப்படி முட்டியில் வச்சுக்கலாம். நீங்கள் எப்படி பண்ணியிருக்காங்க பொசிஷனை பார்த்துக்கோங்க. இப்போ மெதுவாக ரெண்டு கைகளையுமே நீங்கள் முட்டியில் வச்சுக்கலாம். மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. தென் நார்மல் பிரீத்திங். லிவருக்கு நல்ல சக்தி ஓட்டம் கிடைப்பதாக எண்ணுங்கள். கண் நரம்புகள் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். உங்களது உணர்வு இந்த பிராண முத்திரையின் மூலமாக லிவருக்கு நல்ல சக்தி கிடைத்து கொண்டிருக்கின்றது. கண் நரம்புகள் அனைத்திற்கும் நல்ல பிராணாற்றலை பெற்றுக் கொண்டிருக்கின்றேன். அந்த உணர்வோடு இரண்டு நிமிடம் முதல் மூன்று நிமிடங்கள். அந்த மூன்று நிமிடம் முடிக்கும் போது ஒரு மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விட்டுருங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. அடுத்த முத்திரை கருட முத்திரை பார்க்க போகிறோம். கையை முதல்ல இந்த மாதிரி வச்சுக்கோங்க. மூன்று முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ கையை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. நல்லா மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இரண்டு நிமிடம் முதல் மூன்று நிமிடங்கள். கண் நரம்புகளுக்கு நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடம் முதல் மூன்று நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோ.